இனிய வணக்கம் தோழர்களே. உங்களை சந்தித்து பேசி ஒரு நீண்ட இடைவெளி ஆயிடுச்சு. அது பல காரணங்கள், அதை விட்டுருவோம். இப்போ வந்து உங்களை மீண்டும் சந்திக்கலாம், இந்த காணொலி மூலம் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு தான் அந்த வந்து காணொலி வந்து போட்டிருக்கேன். இது வந்து அரசியல் சார்பு இல்லாத ஒரு நடுநிலையான காணொலி. ஆனால் ஒரு வகையில் வந்து அரசியலை தொடர்பு படுத்துகிற மாதிரி இருக்கும் சரிங்களா? அதனால வந்து இதை பாருங்க, தள்ளி விட்டுறாம பார்த்து இதோடைய கருத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லணும்னு நான் வந்து உங்களை வந்து கேட்டுக்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாநில அரசுடைய புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தி இப்போதான் வந்து ஒரு அறிமுகப்படுத்தி பேசி வந்து முடிச்சிருக்காங்க ஒரு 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 மணி நேரத்துக்குள்ள. அதில் பல இந்த நான் முதல்வன் திட்டத்தில் படித்து பல இந்தியா முழுவதும் போய் இந்த ஐஐடின்னு சொல்லப்படுகிற ஒரு உயர் கல்வி நிறுவனத்தில் எவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க, அவங்க குடும்ப சூழ்நிலை இதெல்லாமே கொஞ்சம் வந்து விளக்கமாக சொன்னாங்க. புதிய கல்விக் கொள்கை வந்து சொல்லியிருக்காங்க. அது புதிய கல்விக் கொள்கையில என்ன முழுசா இருக்குன்னு நமக்கு வந்து தெரியல. ஆனால் வந்து இருமொழி கொள்கை, அதில் ரெண்டு கருத்து எனக்கு தெளிவாக புரியுது. இருமொழி கொள்கை தமிழும் ஆங்கிலமும் தொடரும், அதில் வந்து மாற்றம் இல்லை. இன்னொன்று வந்து தமிழை வந்து எல்லா நிலையிலையும் வந்து முன்னெடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது ரெண்டு முக்கியமானது. அதை இல்லாமல் இந்த 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புக்கு தேர்வு முறை அது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வந்து இப்போ இருக்கிற மாதிரி ஸ்மார்ட் கிளாஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அது சிறப்பு பள்ளி, சிறப்பு வகுப்பறை, அது மாதிரி நிறைய வகுப்பறைகளை வந்து உண்டு செய்யணும். அது மாதிரி நிறைய வந்து சொல்லிருக்காங்க. அதை விட முக்கியமா குறிப்பா என்ன சொல்லுங்கன்னா, பகுத்தறிவோடு இணைந்த கருத்துக்களை வந்து பாடத்துல சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது முழுசா படிச்சோம்னா நமக்கு வந்து விவரம் தெரியும். இப்ப நம்ம வந்து ஒரு நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகள், தமிழ்நாடு எப்பவுமே வந்து நீதி கட்சி 100 வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே கல்விக்கு முனைப்பு எடுத்து அந்த உச்சத்தை வந்து நம்ம இப்பதான் வந்து அடைஞ்சிருக்கோம். இடையில வந்து சில தொய்வுகள் ஏற்பட்டாலும் அந்த உச்சத்தை அடைஞ்சிருக்கோம். இந்த 4 ஆண்டு காலம் திமுக ஆட்சிக்கு வந்து ஏறக்குறைய 4.25 ஆண்டு ஆகுது. மே மாசம்னா மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், ஆமா, நாளை கரெக்டா வந்து 4.25 வருஷம் தான் ஆகுது. இந்த 4.25 வருஷத்துல தமிழ்நாடு வந்து பல துறையில வந்து முன்னாடி போயிருக்கு. இது நடுநிலையோட நான் வந்து சொல்றேன், பல துறையில முன்னாடி ஒரு வறுமை ஒழிப்பா இருக்கட்டும், பொருளாதார தமிழ்நாடு பொருளாதாரமா இருக்கட்டும், தொழில் வளர்ச்சியா இருக்கட்டும், கல்வி வளர்ச்சியா இருக்கட்டும், வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பா இருக்கட்டும், இது மாதிரி பல துறையில வந்து முன்னிலை வந்து தமிழ்நாடு வந்து முன்னிலையில இருக்கு.
இன்னும் வந்து தொடருது. இப்ப சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடிய செய்தி வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இரண்டு இலக்கம் பொருளாதாரத்தை எட்டிடுச்சுங்கிறத ஒரு அரிய சாதனை வந்து பண்ணிருக்கு. அப்ப இந்த 2 இலக்க சாதனை இப்பதான் நடத்திருக்கிற திமுக அரசாங்கம். இதுக்கு முன்னாடி ஒரு 21 22 வருஷம் ஆட்சி பண்ணிச்சு. அப்பெல்லாம் வந்து அதை 2 இலக்கத்தை எட்டலையான்னா 2010-11 அந்த 10-11 நிதியாண்டுல வந்து இந்த இதே 2 இலக்கத்தை வந்து கலைஞர் முதலமைச்சர் இருக்கும்போது தமிழ்நாடு பொருளாதாரத்துல 2 இலக்கத்தை எட்டிருக்கு. அதுக்கு பிற்பாடு வந்து ஒரு 10 வருஷம் அந்த தொய்வு ஏற்பட்டாலும் இப்ப 2021 இருந்து படிப்படி படிப்படியா வளர்ந்து இன்னைக்கு போன மாசம்னு நினைக்கிறேன் 9.9 சொச்சம் அப்படி வந்துச்சு. இன்னைக்கு 11 சொச்சம், 11.29 நினைக்கிறேன். அந்த இதுல வந்து இலக்கை வந்து எட்டிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் வந்து கல்வி, நலத்திட்ட உதவிகள். கல்வி கொடுக்குறான்னா வாய்ப்பு இருக்கிறவங்க மட்டும் வந்து கொடுக்கக்கூடாது. வாய்ப்பு இல்லாமல் திறமையா இருக்கிறவங்களுக்கும் இந்த கல்வியை கொடுக்கணுங்கிறது தான் வந்து இதோடைய நோக்கம். அதனால அரசாங்கம் வந்து முன்னெடுத்து செய்தனால நல்லா ஒரு வளர்ச்சி நிலையை எட்டிருக்கோம். இந்த அரசாங்கம் மீண்டும் தொடரணும். இந்த நலத்திட்டங்கள்லாம் அப்படியே வந்து பாதிக்காம கொண்டு போய் சேர்க்கணும்னா இந்த அரசாங்கம் வந்து தொடர்ந்து திரும்பி வந்து தொடரணும். இந்த அரசாங்கத்துல அப்ப வந்து நீ சொல்றது என்ன சொல்ல வர, இந்த அரசாங்கத்துல வந்து குற்றம் குறையே இல்லையா, திராவிட மாடல் ஆட்சியில குற்றம் குறையே இல்லையா, எல்லாம் சரியா நடக்குதான்னா குற்றம் குறைகள் வந்து இருக்கதான் செய்யும். குற்றம் இல்லாத மனிதர்கள் வந்து எங்கேயுமே வந்து இருக்க முடியாது. அதனால வந்து அந்த வள்ளுவர் வாக்குக்கு இணங்க குற்றம் வந்து குறைச்சா, குற்றம் குறைவா இருந்தா அவனை வந்து நல்லவர்கள்னும், நன்மை அதிகம், குற்றம் குறைஞ்சு நன்மை அதிகமா செய்தா அவன் நல்ல மனிதர்கள்னும், நன்மைகள் குறைவா இருந்து குற்றங்கள் அதிகமா இருந்தனா அவங்க வந்து அவன் சரியில்லா தீயவன், அவன் வந்து அவன் சரியில்லாத ஆளுங்கிறதான் வந்து முடிவு செய்யணும். அதனால அந்த அடிப்படையில வந்து 1-2 சட்ட ஒழுங்கு பிரச்சனை சொல்றாங்க. அது ஒட்டுமொத்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, தனிநபர் சார்ந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையா இருந்தாலும் இந்த காவல்துறையை வந்து மட்டும் சரி பண்ணிட்டோம்னா, அந்த சட்ட ஒழுங்கு சரி பண்ணிட்டா திமுக ஆட்சி மேல ஒரு சின்ன வந்து குற்றச்சாட்டு கூட சொல்ல முடியாது. அந்த அந்த குற்றச்சாட்டு வந்து இப்ப எப்படி தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, பெரிய நல்ல வெள்ளை வேஷ்டி, 8 மணி வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி, அந்த வெள்ளை வேஷ்டிங்கிறது அது தமிழ்நாடு அரசாங்கம்னு வச்சுங்க. அதுல பல துறைகள் இருக்கு. இது உள்ள பல துறைகள் இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கத்துல பல துறைகள் இருக்கு. அந்த துறைகள்ல இருக்கிற ஒரே ஒரு துறை காவல்துறை. அது அந்த அதோடைய பங்கீடு ஒரு அளவு, ஆனா முக்கியமான பங்கு அது வந்து எடுக்குது. அப்ப வந்து அந்த காவல்துறையுடைய ஒரு சிறு சிறு தவறுகள் கூட அந்த பெரிய மேப்ல அந்த பெரிய வெள்ளை வேஷ்டியில ஒரு துளி கருப்பா தெரியுது. அந்த வெள்ளை வேஷ்டியில இருக்கிற வெண்மை வந்து யாருக்கும் வந்து தெரியறது இல்லை. 99 விழுக்காடு இருக்கிற வெண்மை தெரியாம அந்த ஒரு விழுக்காடு இருக்கிற கரும்புள்ளி தான் பளிச்சுன்னு கண்ணுக்கு படும். அதை வந்து பார்க்கிற பார்வையை பொறுத்து இருக்கு. அதை தான் எல்லாம் சுட்டி காட்டுறாங்க. அதையும் வந்து சரி பண்ணணும், அதையும் ஒழுங்குபடுத்தணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம் இல்ல, அதோட நோக்கம். அதனால வந்து குற்றம் குறைகள் இருந்தால் நம்ம சுட்டி காட்டக்கூடியது நம்ம கடமை. அதை சரி செய்யக்கூடியது அரசாங்கத்துடைய கடமை. அந்த அடிப்படையில வந்து இன்னும் கொஞ்சம் அந்த காவல்துறை முதலமைச்சர் அவர்கள் கவனம் எடுத்து இரவு பகல் பாராம வந்து உழைக்கிறாரு. எப்ப படுக்கிறாரு, எப்ப எழுந்திருக்கிறாரு, எப்ப திட்டம் திட்டுறாரு, எதுவுமே வந்து நம்ம வந்து சொல்ல முடியல. அந்த அளவுக்கு வந்து முழு முயற்சி எடுத்து தமிழ்நாடு வரலாற்றில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாதிரி ஒரு முதலமைச்சர் இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் அந்த பேரை எடுத்துன்னு வந்து இரவு பகலா உழைச்சிட்டு இருக்காரு. அவரை ஆசை நிறைவேறணும், அதுக்கு வந்து மக்களுடைய ஒத்துழைப்பு வேணும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்தி தொடர்ந்து நல்லவர்களுக்கு ஆதரவு கொடுங்க, நல்லவர்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.